அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 9ஆம் தேதி, அதாவது 23/6/2024 ஆண்டு ஜூன் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு சாதகமான நாளுங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு உகந்த நாள். அது என்ன மேடம் உகந்த நாள் அப்படின்னு கேட்டால், இப்போது நம்ம வீட்டில் நம்ம நிம்மதியாக படுத்து தூங்குறதுக்கும், இப்போ அடுத்தவங்க வீடு, அதாவது உறவுக்காரங்க வீட்டுக்கு போனாக்கா அங்கே நம்ம கம்ஃபர்டபுளாக எதிர்பார்க்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி தாங்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு அதீத நன்மைகளை கொடுக்குங்க. அது என்ன மேடம், உருவமாக இருக்கக்கூடிய நிறைய தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டா பெருசாக எனக்கு வந்து மாற்றமே இல்லை. இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூரியன், ஒரு இயற்கையான தெய்வம் தான், இவரை வழிபாடு செஞ்சால் எனக்கு சரியாயிடுமா அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அந்த வகையில் இந்த நாளில் சிம்ம ராசி அன்பர்கள் தவறாமல் சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கிறேன். ஒரு சொம்பு நிறைய குறையில்லாத நீர் எடுத்துக்கோங்க. தீப தூப ஆராதனை காட்டுறதுக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை எடுத்துக்கோங்க. மேடம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை மேடம், அதிகாலையில் எழுந்து எங்களால் அப்படிலாம் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு சொம்பு நிறைய நீரை மட்டும் எடுத்துக்கிட்டு போயிட்டு அவருடைய உதயத்தப்போ அந்த நீரை அவருக்கு உங்களுடைய தாகம் தீர்க்க நான் கொடுக்கக்கூடிய இந்த நீரை ஏற்றுக்கோங்க சூரிய பகவானே அப்படின்னு நினச்சி வேண்டிக்கிட்டு, ஓகேங்களா? உங்களுடைய வேண்டுதல் முடிஞ்சதுக்கு அப்புறமா 3 முறை கைகளை உயர்த்தி வேண்டுங்க. 3 முறை வந்துட்டு இவருடைய நாமத்தை சொல்லி முடிச்சுட்டு அந்த நீரை எடுத்து 3 முறை தரையில் வந்துட்டு ஊற்றணும். அதாவது உங்களுடைய இப்போது நம்ம கோடு போடுவோம் இல்லையா, ஒரு 1 அப்படின்னு எழுதுனா எப்படி பண்ணுவோம், கரெக்டாக நம்மளுடைய வலது பக்கம் இருந்து இடது போகிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி 3 முறை வந்து தண்ணீரை வந்துட்டு கீழே ஊற்றணும். எப்படின்னா ஒரு கோடு போட்ட மாதிரி ஊற்றி விடுங்க, ஓகேங்களா? அதை ஊற்றி முடிச்சுட்டு மறுபடியும் சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணி முடிச்சுட்டு அந்த நீரை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் முழுக்க தெளித்து விடுங்க. உங்கள் மேலேயும் தெளிச்சுக்கோங்க, வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவங்க மேலேயும் தெளித்து விடுங்க. இதன் காரணமாக என்ன மேடம் நடக்கும் அப்படின்னா, சூரிய பகவானுக்கு நீங்கள் படைச்ச அந்த தண்ணியை உங்கள் மேலே தெளிச்சுக்கிட்டு வீடு முழுக்க தெளித்து விடுறப்போ எதிர்மறை எண்ணங்கள் காணாமல் போகும், நேர்மறை எண்ணங்கள் அதிகமாகும். மீதி இருக்கக்கூடிய அந்த நீரை என்ன மேடம் செய்யட்டும் அப்படின்னா பூஜை அறையில் வச்சுருங்க. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அந்த தண்ணீர் அங்கேயே இருக்கணும் அப்படின்னா கிடையாது. இந்த நாள் முழுக்க விட்டுட்டு அடுத்த நாளே நீங்கள் எடுத்து அந்த தண்ணீரை துளசி செடிக்கு ஊற்றிட்டு நீங்கள் அன்றாட வேலையை பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அந்த நீருக்கான பரிகாரம் இதுதாங்க. சூரிய பகவானுக்கு அதாவது தகதகன்னு எரிஞ்சிட்ருக்காரு, ஓகேங்களா? அவருடைய கோபத்தை நம்ம வந்துட்டு சாந்தப்படுத்துறதுக்கு தான் அந்த நீர் படைக்கிற வழிபாடு.
இந்த பரிகாரத்தை வந்துட்டு தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு தான் தெரியும் இதோட பலன் எப்பேற்பட்ட பலன் அப்படின்னுட்டு. இதை செய்யறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய இந்த எதிர்மறை எண்ணங்கள் மட்டும்தான் அழியுமா அப்படின்னா அது மட்டும் கிடையாது. கண் திருஷ்டிகள் விலகும். பில்லி சூனியம் யாராவது உங்களுக்கு செய்வனை செஞ்சிருந்தா கூட சரிங்க, அது வந்து காணாமல் போகும். அதோடைய வீரியம் வந்துட்டு சுத்தமாக செயலிழந்து போகும். ஒன்று. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, பொருளாதார ரீதியாக அடிபட்டிருக்கீங்க, ரொம்ப டவுனில் இருக்கீங்க அப்படின்னா இப்படி தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சூரிய பகவானுக்கு இந்த நீர் படையில வந்துட்டு வச்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதார நிலை எப்படி தெரியுமா உயரும்? நீங்கள் தண்ணி மாதிரி செலவு பண்ணுற அளவுக்கு பணவரவு இருக்கும். புரிஞ்சுதுங்களா? ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு கனெக்டிவிட்டி இருக்குது. நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்கள் தாந்திரிகமாக செயல்படக்கூடிய ஒரு பரிகாரம். புரியுதுங்களா? உடனடியாக பலன் கிடைக்கக்கூடிய ஒரு பரிகாரங்கள். மேடம் இது எத்தனை வாரம் செய்யணும் அப்படின்னா இது கணக்கெலாம் கிடையாதுங்க, தொடர்ந்து செய்யுங்க. நல்ல விஷயத்தை எப்பவுமே கைவிடக்கூடாது இல்லையா? ஸோ சூரிய பகவானோட வழிபாடு அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு எப்பவுமே ரொம்ப நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயம். தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. நம்ம அதிகாலையில் எழுந்துல என்னால் செய்ய முடியல அப்படின்னா நான் என்ன மேடம் பண்ணட்டும் அப்படின்னா ஈவினிங் நேரத்தை கூட நீங்கள் வழிபாட்டுக்கு எடுத்துக்கலாங்க. இப்போது கோயிலில் வந்துட்டு சாமிக்கு எப்படி பூஜை புனஸ்காரம் பண்ணுறாங்க, அதிகாலையிலிருந்து மதியம் 12 மணி வரைக்கும் நட வந்து திறந்துருக்கும். அதுக்கப்புறம் 4 மணிக்கு மேலே நட திறந்து வழிபாடு வைப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் உங்களுக்கும் காலையில் சூரிய பகவான் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னாக்கா மாலை நேரத்தில் சூரிய பகவான் அஸ்தமம் ஆகக்கூடிய அந்த நேரத்தில் சூரிய பகவானை வழிபாடு நீங்கள் செய்யலாம். பட் நீர் வந்து படைக்க முடியாது. சரிங்களா? உங்களுக்கு விருப்பமான வழிபாடு எதுவோ அதை எடுத்துக்கோங்க. ஆனால் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் நீங்கள் சூரிய பகவான் வழிபாடு செஞ்சால் கூட நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? நல்ல விஷயம் அப்படின்னு நான் சொல்லியதுக்கு அப்புறமும் நீங்கள் தவிர்க்கிறீங்க அப்படின்னாக்கா அது உங்களுடைய விருப்பங்க. அப்புறம் எப்படிங்க என்னோடய வாழ்க்கை சிறக்கும், என் வாழ்க்கை நல்லா இல்லை, எனக்கு கடன் பிரச்சனை தீரலை, எனக்கு நல்ல வேலை கிடைக்கல, நல்ல உறவு கிடைக்கல, நல்ல மனைவி மக்கள் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஓகேங்களா? நம்பிக்கையாக உண்மையாக நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை இன்னும் விரிவாக இந்த நாள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நாளில் ஆதரவான சூழல் ஏற்படுங்க. அட போங்க மேடம், நான் ஒன்று சொன்னால் குடும்பத்தில் இருக்கிறவங்க யார் புரிஞ்சுக்கிறாங்க, என் பக்கம் நியாயத்தை வந்து யார் பார்க்குறாங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்காண்டி நான் உழைச்சி கொடுக்கணும், எனக்கு ஒரு நல்லது கெட்டதை வந்து சொல்கிறதுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க, எப்படியும் அவங்க தப்பு தான் செய்வாங்க, அதையும் நான் ஏற்றுக்கணும், அவங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுறதுக்கும் நான் போய் தலையை முட்டி மோதிக்கிட்டு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கணும், இப்படிலாம் புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாளில் குடும்பத்தில் இருக்கிறவங்க நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஆதரவாக நிற்பாங்க. நீ என்ன சொல்கிறே செஞ்சிடலாம்ப்பா, நீ என்ன சொல்கிறியே நான் செஞ்சிடறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், சிம்ம ராசிக்கு எனக்கு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக நிற்பாங்க. உடன் இருப்பவர்களுடைய சுய ரூபங்களை இந்த நாளில் புரிந்து கொள்வீங்க.
கருப்பாடு யாரோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த வேலையை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பொறி தட்டிக்கிட்டே இருந்துச்சு இல்லையா? அந்த பொறி இன்னைக்கு உங்களுக்கு அடையாளம் காட்டி கொடுத்துரும். யாரோ ஒரு வில்லங்கம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினச்சிங்க இல்லையா? ஏதோ ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னு நினச்சிட்டு இருந்தீங்க இல்லையா? அந்த விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு தெளிவை கொடுக்கும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்த பிரார்த்தனைகளை இந்த நாளில் நிறைவேற்றுவீங்க. அடுத்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் வியாபாரத்தில் சில நெருக்கடியான சூழல்கள் தோன்றி மறையுங்க. சக ஊழியர்களிடத்துல, அதாவது உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்களிடத்துல அனுசரித்து நடந்துக்கோங்க. கூட இருக்கிறவங்கள பகைச்சிக்கிறத விட அவங்க வந்து நமக்கு பாதகமாக நடந்துக்கிட்டா கூட அவங்கள வந்து பகைத்து இருக்கக்கூடாது. அவங்க நமக்கு செஞ்ச தப்பை திருப்பி அவங்களுக்கு செய்கிறதோ இல்லை நீ எனக்கு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மல்லுக்கு நிற்கிறதோ வந்துட்டு இந்த காலத்தில் உங்களுக்கு எடுபடாது. அவங்க செஞ்ச தப்பை வந்துட்டு மறக்காதீங்க, ஆனால் மன்னிச்சிடுங்க. ஆனால் அவங்க மறுபடியும் நமக்கு வந்துட்டு அந்த ஒரு தவறான செயலை செய்யாமல் பார்த்துக்கணும். அதுதான் நம்மளுடைய சாமர்த்தியம், சாதுரியம். புரிஞ்சுதுங்களா? அடுத்ததாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புதுமையான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படுங்க. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க புதுசு புதுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, உழைப்புக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கக்கூடியவங்க. ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா இருக்குது அப்படின்னா அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான முயற்சியில் இறங்குவங்களை தவிர்த்து உங்களுடைய உழைப்பை இவங்க எடுக்க மாட்டாங்க இல்லையா சிம்மராசி அன்பர்களே? ஸோ உழைப்புக்கு பெயர் போன உங்களுக்கு இந்த நாளில் நிறைய புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறீங்க. மேலும் சொல்லணும்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்கள் ரொம்பவே சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க. அடுத்ததாக உறவினர்கள் வகையில் அவங்க உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவதை தாண்டி சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் செஞ்சு முடிக்க உங்களுக்கு ஆதரவாக நிற்பாங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்குங்க. ஆனாலும் மற்றவங்களோட மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் நான் என்ன மேடம் பண்ணட்டும் அப்படின்னா வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். நான் எதுவும் சண்டை சச்சரவுக்கெல்லாம் போக மாட்டேன் மேடம், ஆனால் அப்படின்னா, ஆனால் அந்த ஆனாங்கிற விஷயத்துல தான் உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்குது. வந்த வம்பை விட மாட்டீங்க, வீண் வம்புக்கு போக மாட்டீங்க. ஸோ இந்த நாளில் வீண் வம்பு ஏதாவது வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் வீண் விவாதம் வேண்டாம் அப்படின்னு. ஓகேங்களா? அடுத்ததான் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே இருக்குங்க. குறிப்பாக சொன்னாக்க உங்களுடைய வாடிக்கையாளர்கிட்ட நீங்கள் காட்டக்கூடிய கனிவான பேச்சு, உங்களுடைய அணுகுமுறை உங்களுடைய வியாபாரத்தை பன்மடங்கு பெருக்கும். ஆனால் கூட்டு தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாள் ரொம்பவே சாதகமான அமைப்பில் இருக்குது. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் இல்லத்தரசிகளுக்கு இந்த நாள் நிறைய மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டு வந்து சேர்க்கும்.
வாழ்க்கை துணை வழியிலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும். உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோக பணிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனம் தப்பிடுச்சு அப்படின்னா, அதாவது கவனக்குறைவாக நீங்கள் வேலையில் இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேலைக்கே ஆபத்து வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக ஏதாவது ஃபைல்ஸ், அதாவது ஆவணங்களை கையாண்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மற்றவங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. உங்களுடைய பொறுப்பான வேலையை நீங்களே பார்க்கணும். அவங்க உங்களுடைய வேலையில் ஈடுபட்டாலையும் ஓகேங்களா, தயவு செஞ்சு வேண்டாம் அப்படின்னு மற்றவங்களுடைய உதவியை இந்த நாளில் வந்துட்டு நிராகரிச்சிடுங்க. மேடம், அப்போ நான் வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யலாமா அப்படின்னாக்க, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதையும் தாண்டி, மற்றவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறதையும் தாண்டி 1க்கு 100 முறை யோசித்து செயல்படுங்க. ஓகேங்களா? கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய உடைமைகள் மீதும் கவனம் தேவைங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லியிருக்கேன், சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அவருடன் சேர்த்து நம்மளுடைய முருகப்பெருமானுடைய வழிபாடும் உங்களுக்கு மகிழ்ச்சியை அதிகரிக்குங்க. ஸோ அந்த நாளில் சூரிய பகவானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றின்னு இவருடைய நாமத்தை சொன்னாலும் சரி, இல்லை ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றின்னு சூரிய பகவானுடைய நாமத்தை சொன்னாலும் சரி, இந்த நாள் முழுக்க இந்த இரண்டு தெய்வங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு நல்லதுங்க. சரிங்களா? மேலும் பேசணும்னா இந்த நாளில் எளிய முறையில் வியாபாரம் செஞ்சு பெரிய லாபத்தை பெருக்குவீங்க. பிள்ளைகளுடைய கல்வி திறனால பெருமை அடைவீங்க. கல்லூரி விழாக்களில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்துக்களை இந்த நாளில் கைப்பற்றிடுவீங்க. நிலம் வாங்கி விற்கும் தொழிலில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் தொழிலில் உச்சம் தொட போறீங்க. சிறிய முதலீட்டில் சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்கள், அதாவது நடைபாதை வியாபாரிகள், ஒரு சின்ன சின்னதாக காய் கடை போட்டிருக்குவீங்க, சின்ன பொட்டி கடை வச்சு நடத்திட்டு வரேன், இல்லை சும்மா கமிஷனுக்காண்டி நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், இப்படி தொழில் ரீதியாக இந்த நாளில் சிம்ம ராசிக்கு ரொம்பவே அமோகமாக இருக்குது. உங்களுடைய கைகளில் தன வரவுக்கு வாய்ப்புகள் அதிகம். வரக்கூடிய பண வரத்துனால உங்களுடைய கையிருப்பு உயருங்க, அதாவது உங்களுடைய சேமிப்பு உயருங்க. அடுத்த அரசியல் துறையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாளில் ரொம்பவே அற்புதமான நாளாக இருக்குது. உங்களுடைய வாக்கு வன்மையும் உங்களுடைய பேச்சு திறமையும் உங்களுடைய பெயரையும் புகழையும் உச்சத்துக்கு கொண்டு போகும். ஓகேங்களா? அடுத்ததா மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த நாள் உங்களுடைய பணியின் காரணமாக சில சங்கடங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால் உங்களுடைய வேலைகளை ரொம்பவே கவனமாக இருங்க. மேலும் சொல்லணும்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் இளம் நீல நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவதன் காரணமாக உங்களுடைய அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். அந்த வகையில் மகம் நட்சத்திரம் சேர்ந்தவங்களுக்கு ஆதரவான நாளுங்க. மேலும் பேசணும்னா இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திடீர் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு.
அடுத்ததாக எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலுடன் செயல்பட்டு புதுசாக முயற்சியில் ஈடுபடுறீங்க அப்படின்னாலையும் வெற்றி காண போகிறீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்குங்க. அடுத்த பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் விலகும். கவனமாக செயல்பட வேண்டிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அடுத்ததாக இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடன் விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மேலும் ஒரே வரியில் சொல்லணும்னாக்க இந்த நாளில் உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளுங்க. அடுத்த உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கு. மேலும் உங்களுடைய புதிய முயற்சிகள் இந்த நாளில் நல்ல பலனை கொடுக்குங்க. அடுத்ததாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலையும் உங்களுடைய சாதுரியமான செயல்பாட்டின் காரணமாகவும் நினச்சதை நினச்ச மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. அதன் காரணமாக வெற்றி உண்டுங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு வெற்றிகள் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. இவ்வளோதாங்க, இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு பெரிதளவில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சினாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதை தாண்டி ஏதாவது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருக்குது, இல்லை இந்த வீடியோ பதிவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. முடிஞ்சது அப்படின்னாக்கா இந்த நாளில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வத்துடைய நாமத்தை 3 முறையும் பதிவிடுங்க. சரிங்களா?